ஹரி ஓம் மகா காளி.
அது ஒரு மழைக்காலம், இரவு நேரம். வீட்டுக்கு திரும்பி வந்துகிட்டு இருக்கிறேன். திடீர்னு கனமழை பிடித்து விட்டது. என்னட்ட ரெயின் கோட் இல்லை. அரை பங்கு நனைஞ்சிக்கிட்டே வரும்போது ஒரு பாலம், அந்த பாலத்துக்கு கீழே ஒதுங்கக்கூடிய இடம் இருந்தது. அங்கே வண்டியோட ஒதுங்கி நின்றுட்டேன், மழை விட்டதும் போகலான்னு. அந்த பாலத்துக்கு கீழே தங்களுடைய வசிப்பிடமாக கொண்டு வாழக்கூடிய இரண்டு பிச்சைக்காரர்கள் அங்கே அமர்ந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் வயோதிகர்கள் தான். ஒருவர் பீடியை புகைச்சிக்கிட்டு இருந்தார். இன்னொருத்தர் ஒரு 5-6 அடி தள்ளி உட்கார்ந்து அன்றைக்கு யாசகம் பெற்று சேர்த்த காசுகளை எண்ணி கொண்டிருந்தார். முடிச்சு முடிச்சா வச்சிருந்தாரு. இந்த பக்கத்துலேருந்து ஒரு முடிச்சு எடுத்து எண்ணினாரு, அந்த பக்கத்துலேருந்து ஒரு முடிச்சு எடுத்து எண்ணினாரு. ஒரு தோல் பை மாதிரி ஒரு பை இருந்தது முன்பக்கம். அதுக்குள்ள பைக்குள்ள பை பைக்குள்ள பையா எடுத்து அதிலிருந்து கொஞ்சம் காசு எடுத்தாரு. எல்லாத்தையும் ஒன்றாக்கி காசை என்றார். ஒரு தர இல்லை, பல தர என்றார். பல தர எண்ணி அந்த காசை ஒரு பையில் எடுத்துக்கிட்டு அவருக்கு அருகே அமர்ந்திருக்கிறாரே இன்னொரு பெரியவர், அவர்கிட்ட வந்தார். வந்து, இந்தாப்பா இதில் 37 ரூபா இருக்கு, இதை வச்சுக்க, இன்னும் 20 ரூபா உனக்கு நான் கடன் கொடுக்கணும், கணக்கு சரிதானா அப்படின்னார். அவர் அந்த பீடியை தரையில் நசுக்கிட்டு அந்த அவர் கொடுத்த காசை வாங்கி அவர் எண்ணார். மழையில ஒதுங்கி இருக்கிற எனக்கு இப்போ இந்த காட்சிகள் தான் நான் கவனம் செலுத்த முடிஞ்சுது. வீட்டுக்கு சீக்கிரம் போகணும், மற்ற வாழ்க்கை போராட்டங்கள் மன போராட்டங்கள்ல இருந்தெல்லாம் கன நேரம் நான் விடுதலை பெற்று இந்த ரெண்டு பேருடைய சம்பாசனைகளும் இந்த ரெண்டு பேருடைய செயல்பாடுகளையும் நான் கூர்ந்து கவனிக்கிறேன். அவர் அந்த 37 ரூபா அவர் கொடுத்ததை அவர் எண்ணி பார்த்துட்டு அவர் அதை எடுத்து ஒரு பைக்குள்ள பை பைக்குள்ள பைக்குள்ள பத்திரப்படுத்துறார். படுத்திட்டு, கரெக்டுப்பா, இன்னும் 20 ரூபா நீ கொடுக்கணும், ரைட்டு கொடுத்துரு அப்படிங்கிறார். அதன் பிறகு கடன் கொடுத்த அந்த நபர் இவர்கிட்டே ஒரு பீடியை வாங்கி அவரும் பற்ற வைக்கிறார். ரெண்டு பேரும் சகஜ நிலையில வேற செய்திகளுக்குள்ள போயிட்டாங்க.
இந்த காட்சியை பார்க்கிற போது எனக்கு, நாம் பல லட்சம் கடனை சந்தித்தோம், போராடினோம், பல அவமானங்களை வாழ்க்கையில் சந்தித்து ஒரு இடத்துல வசித்த ஊர்லேருந்து வாழ முடியாமல் இன்னொரு நகரத்துக்கு அப்போ தான் இடம்பெயர்ந்திருக்கிறேன். அதுதான் அந்த சென்னை பூமி. இங்கே வந்து ஏதோ கிடைத்த வேலைகளை செய்து கொண்டு என்ன எதிர்காலம்னு தெரியாத ஒரு போராட்ட வாழ்க்கையில் இந்த காட்சிகளை பார்க்கும்போது, நாம் கடன் வாங்கினோம், வட்டி கொடுத்தோம், 1000 500 சாதாரணமாக தர்மம் பண்ணுவோம், எப்படியோ வாழ்க்கையில் கடந்திருக்கிறோம். ஒரு 60 வயதுக்கு மேலான இந்த ரெண்டு முதியவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு 20 ரூபாய் எவ்வளவு பெரிய ரூபாயாக இருக்கு. நாம் இந்த 20 ரூபாயை வந்து ஒரு ரூபாயாக மதிச்சதே இல்லையே. இது எத்தனை ஒரு விஷயமா உங்களுக்குள்ள பேசப்படுது அப்படிங்கிற ஒரு வியப்பு எனக்கு ஏற்பட்டது. அடுத்த கணம் நான் என்ன யோசித்தேன், நாம் வந்து பலர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறோம், போராடி இருக்கிறோம், கடனுடைய வேதனை வலி நமக்கு தெரியும், கடன்பட்டார் நெஞ்சம் போல அப்படின்னு. இவர்கள் யாரோ என்னவோ, நமக்கு எந்த வகையிலையும் தொடர்பு இல்லை, திரும்பவும் இவங்களை நாம் சந்திப்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. மழை கொஞ்சம் விடுற மாதிரி இருந்தது. நான் அந்த இடத்துலேருந்து புறப்படக்கூடிய சூழலும் ஏற்பட்டது. சட்டுன்னு என்ன பண்ணேன், நாளைக்கு நம்ம வாழ்க்கை என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் அந்த இடத்துல ஒரு தாராள பிரபு போல, ஒரு தர்மவானை போல டக்குன்னு ஒரு 20 ரூபா பணத்தை எடுத்து, ஐயா இந்தாங்க, கடனுடைய வலி வேதனை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், நான் வந்து பெரிய கடனாளி, ஆனால் உங்கள் கடனை தீர்க்கிற வல்லமை என்கிட்ட இருக்கு, இந்த 20 ரூபாய் நீங்கள் அவர் கடன் கொடுக்கணும்ல, இப்பயே கொடுத்து கடன் இல்லாமல் இருங்க இன்னைக்கு ராத்திரி அப்படின்னு கொடுத்தேன். அவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் என்னை பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க சம்பாஷணைகளை நான் கூர்ந்து கவனிச்சிருக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அப்படி ஒரு கணம் அவங்க யாசகம் பெறக்கூடியவங்க தான். ஆனால் நான் இதை சொல்லி அந்த பணத்தை கொடுக்கும்போது அவங்க கைகள் வந்து ரொம்ப ஒரு பயபக்தியோடு அந்த 20 ரூபாயை பெற்றுக்கொண்டது. நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தியது. அந்த ஓரிரு நொடிகள் அவங்க பார்வையில் நான் ஒரு தெய்வமாகவும் காட்சியளித்திருக்க கூடும். அப்புறம் ஏதோ நம்மளை குறித்து 2 நிமிஷம் அவங்க பேசிட்டு அவங்க தூங்க போயிருப்பாங்க, அல்லது பேசாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் என் மனம் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியும் நிறைவையும் கொடுத்தது. நான் அந்த சம்பவத்தை வீட்டுக்கு வந்ததும் ரொம்ப மன மகிழ்வோடு நான் அதை என் மனைவியோட பகிர்ந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் அது ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தியது. அது ஏதோ ஒரு ஆசீர்வாதமாகவும் இப்படியான சம்பவங்கள் தான் மனிதர்களுடைய வாழ்க்கையில் உருமாறி பிற்காலத்தில் பல நன்மைகளும் நிகழ்வதற்கு காரணமாக இருக்கிறது.
ஹரி ஓம் மகா காளி.